10 சென்ட் வாங்க முடியல, என்ன 20 ஏக்கரா வாங்கிக்கிறீங்களா?
20 ஏக்கரா வாங்கி ரெண்டா பிரிச்சு காடு இருந்தா போதுமா?
போதுமா?
ஏறு ஓட்ட மாடு வேணுமே அப்படின்னு ஏகப்பட்ட பணம் கட்ட கட்டையை எடுத்துக்கிட்டு உடனே கலெக்டர் தேருக்கு எருது வாங்க போனோம்.
மாடு வேணும்ல ஆ ஆ ஏய், காலி விட்டு தேருக்கு, ஆ சரி.
காளிப்பட்டி தேருக்கு எருது வாங்க போனோம். போன உடனே 2 பேரும் சேர்ந்து 4 ஜோடிய 20,000 20,000க்கு பேசி ஒரு ரூபா கூட பணம் கட்டல, பிடிச்சி புளியா மரத்தில் கட்டி விட்டோம்.
ஆ ஆ 2 ஜோடி மாடு ஆ ஏன்னா அவங்க மாமனாருக்கும் மாடு வேணும், உனக்கும் மாடு வேணுமில்ல.
ஆமா,
ஒருத்தர் மாட்டையை பிடிச்சி ஓட்டுவேன்.
ஓட்டுவேன்.
ஆ
புளியா மரத்தில் கட்டிவிட்டு காலையில் 9 மணிக்கு கட்டுற மாட்டுக்கு சாயங்காலம் மணி 6 மணி வரைக்கும் ஒரு ரூபா கட்டல.
ஆ ஏய்யா, மாட்டை மட்டும் வாங்கி விட்டீங்களா, பணம் கட்டணுமில்ல?
பணம் இருக்குது, மாட்டுக்காரன் வர்றது எங்கேயா பணம்னா எங்க மாமனார் கொடுப்பாருங்கிறது.
ஆ ஆ அவர் மேல தூக்கி போடுறது.
எங்க மாமனார் கேட்டா மருமகன் தருவாருங்கிறது.
சரி. ஆ ஆ
அவனும் நடந்து நடந்து ஆளு களைச்சு போயிட்டான்.
ஆ சரி.
பணமும் கொடுக்கல, மாடு முடிச்சுட்டு போல, கட்டின மாடு அப்படியே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ கட்டல,
பார்த்தாங்க, ஏண்டா தாயாளி மாட்டுக்கு பணமும் கட்டல, பெரிய புளித்து மாதிரி வியாபாரம் பண்ணிவிட்டீங்க அப்படின்னு ஏகப்பட்ட சண்டை வித்திருப்பேன்.
பண்ணிவிட்டீங்க. ஆ சண்டை. நான் வேற பக்கம் வித்துருந்தாலும் வித்துருப்பேன். ஆ சரி சரி.
அட்டியான அட்டி அடிச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் முட்டிக்கிட்டு ஓடி போயிட்டோம். 1 கிலோமீட்டர் போய் 2 பேரும் ஒரு இடத்துல சேர்ந்தோம்.
ஆ சேர்ந்தீங்க.
ஆமா, மாடு வாங்கி எவ்வளவு கொண்டாந்தன்னு?
ஆ ஆ ஆ
10 காசுங்கிறானு.
ஆடாடா. நீ
நீ எவ்வளவு தம்பி கொண்டாந்தன்னு?
ஆ
நான் ஒரு 5 காசுன்னு.
எப்பா 10 பிஜாவும் 5 பிஜாவும் எப்படி மாடு வாங்க முடியும்?
15 காசு இருக்குது.
ஆ
10 காசுக்கு வெத்தலையும் பாக்கு வாங்கணும்.
ஆ போடணுமில்ல.
வெத்தலை போடணுமில்ல, சுண்ணாம்பு சும்மா கை வச்சு வலிச்சா மாடு வாங்காத பணம் கட்டாத்தானே அடிச்சுட்டான்.
ஏன்னா அங்கேயும் பணம் கட்டாத அடிச்சுட்டாங்க.
அடிச்சு விட்டாங்க.
ஏன் நம்ம சுண்ணாம்பு சும்மா இருக்கணும்.
சுண்ணாம்பு சும்மா எடுத்து அடிச்சு விடுவான்னு பயந்துக்கிட்டு 5 காசுக்கு சுண்ணாம்பு வாங்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
நல்லா தச்சோடு கொடுத்தாங்க.
ஆ ஆ சுண்ணாம்பு அதிகமாக தான் வரும்.
வெத்தலை போட்டோம், பாக்கு போட்டோம், சுண்ணாம்பு போட்டோம், செவந்துச்சு.
செவந்துச்சு.
வாங்கின சுண்ணாம்பு தச்சோடு அப்படி இருக்குது.
எப்பா அது வெத்தலை கொஞ்சோண்டு தான் போடுவோம், மீதி சுண்ணாம்பு மீதி தான் எஞ்சி போடுறது.
எங்க மாமன் என்ன விட கஞ்ச, எங்க மாமனார் என்ன விட கஞ்ச, அவனை விட நான் கஞ்சேன்.
சரி.
அதனால 5 காசுக்கு சுண்ணாம்பு வாங்கி கீழே போட்டலாம் அப்படின்னு ஆளுக்கு பாதியா புட்டு தின்னோம்.
ஆ போடுறது ஆ ஆ ஆ
தின்ன உடனே சும்மா நாக்கெல்லாம் வெந்து போச்சு.
எப்பா சுண்ணாம்பு தானே சும்மாவா இருக்கும்.
அப்படியே நாக்க தொங்க போட்டுக்கிட்டே போனோம்.
ஆ
கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு நாய் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு ஓடியாது.
ஆ உங்களுக்கு முன்ன ஓடுது.
ஆமா மாமா, நாம சுண்ணாம்பு தின்ன மாதிரி இந்த நாயும் தின்றுக்க மாட்டேங்குது.
ஆ ஆ தின்றுக்க மாட்டேங்குது.
என்னமோ நாய் ஒன்றரை மூலம் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு ஓடுது.
ஆ ஓடுது.
இது என்னமோ வைத்தியத்துக்கு ஓடுது. வாமா அவன் நாயோட ஓடலாம், நாயோட நாங்க ஓட, நாயோட நாங்க ஓட ஓடணும்.
சரி.
ஓடன உடனே யாரோ தெளிவு தண்ணி குடிச்சுவிட்டு கழிஞ்சு வச்சிருந்துக்கிறான்.
ஆ ஆ ஆ சரி.
நல்லா இருந்தாக்கலாம். நாக்க போட்டு நாய் நக்குச்சு.
ஆ ஆ நாக்கு உள்ள போயிருச்சு.
மாமா இதுதான் சுண்ணாம்பு தின்னத்துக்கு நாக்குள்ள போயிடுச்சு.
ஆ
இதுதான் சுண்ணாம்பு தின்னத்துக்கு வைத்தியம் மாட்டிருக்குது.
வைத்தியம் மாட்டேங்குது.
இந்த நாயை கல் எடுத்துட்டு நாம 2 பேரும் பண்ணிக்கலான்னு நாயை கல் எடுத்துட்டு ஓடி போயிடுச்சு.
ஆ ஆ ஆ
2 பேரும் கமுந்து படுத்து நக்கணும்.
ஆ சரி.
பிய்ய கல்லாஞ்சரல சரக்கு சரக்குன்னத்துக்கும் இந்த நாக்கு அப்படியே பொழந்து சுண்ணாம்பு தின்னது அப்படி செவந்து போச்சு.
நாக்கு சுண்ணாம்பு தின்னத்துக்கும் ஆ நெருப்பாட்டில் எரியும்.
பட பட படப்படன்னு உங்க வீட்டுக்கு போனோம்.
ஆ
எங்க வீட்டுக்காரி நான் கொஞ்சம் தண்ணி அடிப்பேன்.
ஆ.
எங்க வீட்டுக்காரி பெரிய புளுத்தியாட்டம் மாடு வாங்கி வருவான், நடந்தே ஓட்டிக்கிட்டு வருவான்.
ஆ. ஓட்டிட்டு வருவாங்க.
1 கிலோ கறி எடுத்து 1.5 கிலோ மிளகா காய் வச்சு.
ஆ. ஏய், 1 கிலோ கறிக்கு 1.5 கிலோ மிளகா வச்சு அது எப்படியா திங்கிறது?
அப்பதான்டா சுருக்கா நாக்கு குடி போத வருமே அப்படின்னு சும்மா சில்லுன்னு வச்சுட்டான்.
அட நாக்கு கொஞ்சம் சுருக்குன்னு கிட்டும். ஆ போதும் சரி.
போன உடனே பெரிய கழட்டியாட்டம் எடுத்து வாங்கி அந்த ஏ பிள்ளை சோறு கொண்டாடி அப்படின்னு கொண்டாந்து வச்சம்பா.
ஆ. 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 சரி. ஆ.
ஒரு கறி எடுத்து நாக்கு மேல வச்சேன்டா.
ஆ.
இந்த சுண்ணாம்பை தின்னத்துக்கு கல்லாஞ்சல்ல நாக்க போட்டு பிய்ய நக்கணத்துக்கு இந்த 1.5 கிலோ மிளகா காரத்துக்கு ஒரே எரிச்சல் அப்படி குச்சந்தலமாயிட்டு ஜில்லுன்னு ஆயிப்போச்சு.
ஆ. நக்கணத்துக்கு ஆ. சரி.
கோவம் ஏகப்பட்டு வந்து அடிக்காண்டாரா ஓலி இப்படித்தான் சாறு காத்துறதான்.
ஆ. ஆ. ஆ.
என் வீட்டுக்காரி ஒரு கேள்வி கேட்டாள்.
என்னன்னு?
இந்த பிய்யத்தன்னை வாய்க்கு எங்க எப்படா காய்ச்சி திங்கிறாளே,
எந்த குழம்பு வச்சா நல்லா இருக்கும்?
நல்லா இல்லைங்கிறானே.
அப்படியா?
ஏன்டா காளி பிட்டி தேர் கடைக்கு பக்கத்துல பிய்ய தின்னது வீட்டுல இருந்துக்கிட்டா எப்படி தெரியும்?
ஆ. தின்னது எப்படி தெரியும்?
நம்மளை பங்க பண்ணி விட்டாலும் அவங்க அம்மா அப்படி சும்மா இல்ல.
பங்க பண்ணி விட்டாளா? அவங்க அப்பா செஞ்சு சும்மா விட முடியுமா?
ஏண்டி காண்டார ஓலி நானே பிய்ய தின்னேன், அப்படி தாண்டி சேர்த்து தின்னான்னு அந்த கதையாச்சு.
ஆ. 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 ஆ.
இப்ப பகவான் வருவாரா?
வருவாரு.